தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Kerala காத்து தமிழ்நாடு பக்கம் ஹெவியா வீசுதுன்னு நினைக்கிறேன். இந்த கொலை பண்றது இருக்குல்ல, அதுவும் பாம்பை கடிக்க வச்சு கொலை பண்றது, அது போல விஷயம் தமிழ்நாட்டில் பரங்கேறி இருக்குங்க. அதுவும் நம்ம Tiruvallur ல. அது என்ன காரணம் தெரியுமா? சொந்த அப்பாவையே இன்சூரன்ஸ் பணத்துக்காக பிள்ளைங்க கொண்டு வச்சிருக்கானுங்க பாம்பை கடிக்க வச்சு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்த ஸ்க்ரீனில் ஒரு மனுஷன் தெரியுறாருல, இவர் இப்போ உயிரோடு இல்லை, இவர் தான் கொண்டு வச்சிருக்கானுங்க. இவர் பெத்த பசங்களே. பேர் கணேசன், 56 வயசு. நம்ம Tiruvallur ஓட பொதட்டூர்பேட்டை இருக்குல்ல, அந்த பகுதியை சேர்ந்தவர். இவர் இந்த அரசு மேல்நிலைப் பள்ளி ஒன்றுத்தில் லேப் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர். கடந்த அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி என்ன ஆகுது, வீட்டில் வழக்கம் போல் வேலையை முடிச்சுட்டு சிவனேன்னு தூங்கிட்டு இருந்த மனுஷன் தூக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று கடிச்சிருக்கு, அவர் இறந்துட்டார். இதுக்கப்புறம் போலீஸ் வராங்க, என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அப்போ இவர் பெத்த பசங்க இருக்காங்களே, அவங்க போலீஸ்கிட்ட சார் அப்பா இது போல் பாம்பு கடிச்சிச்சு சார், அதுக்கப்புறம் இறந்துட்டார் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க, எங்கே அந்த பாம்பு எதனா ஓடிடுச்சா இருக்குன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பசங்க என்ன சொல்லியிருக்காங்க, சார் அது வந்து அப்பாவை கடிச்ச மாதிரி குடும்பத்தில் மற்றவனே கடிச்சிருன்ற பயத்தில் நாங்கள் அடித்து சாகடிச்சிட்டோம் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போலீஸுக்கு ஒரு டவுட் வந்துட்டே இருந்துச்சு, பசங்க ரொம்ப ரியாக்ட் பண்ணுறாங்களே, இதை பார்த்த ஏதோ சந்தேகமாக இருக்குன்ட்டு இயற்கைக்கு மாறான மரணம்னு வழக்கு பதிவு பண்ணுறாங்க போலீஸார். பதிவு பண்ண கையோடு இந்த பசங்க இருக்காங்க சொன்ன பார்த்தீங்களா, அவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, இன்சூரன்ஸ் கம்பெனிகிட்ட போயிட்டு இது போல் அப்ளை பண்ணிட்டாங்க. இது போல் அப்பா தவறிட்டாரு, அந்த இன்சூரன்ஸ் பணம் இருக்குல்லங்க, அதை கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க, நாங்கள் குடும்பம் கொஞ்சம் மேலே வர உதவிகரமாக இருக்கும்னு அங்கே போய் விண்ணப்பம் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன பண்ணியிருக்கு, இவங்களோட நடத்தையில் சந்தேகம் இருக்கு, சரியா இல்லையே, ஏன்னா இந்த ஃபேமிலியை பற்றி நம்ம விசாரிச்சிட்டோம், ஏதோ ஒன்று தப்பாக நடந்திருக்குன்ட்டு போலீஸ்கிட்ட புகாரை பதிவு பண்ணிட்டாங்க. சார் விசாரிச்சு சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு. இந்த வடக்கு மண்டல ஐஜி இருக்கார்ல அஷ்டகர்கர்கள், இவர் என்ன பண்ணுறாரு, சரி ஓகே நான் ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி விசாரிக்க சொல்கிறாங்க அப்படின்ட்டு அவர் ஆக்ஷனில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த சந்தேகம் வந்துச்சு சொன்ன இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு, அது ஏன்ற காரணத்தை இங்கே சொல்லிடுறேன். இந்த கணேசன் மேலே பல இன்சூரன்ஸ் பாலிசி போடப்பட்டிருக்கு, ஒரு நபர் மேலே பல பாலிசிஸ். ஆனால் அவரோட வருமானம் இருக்குல்ல, அது ரொம்ப குறைவு. அந்த அளவுக்கு குறைவான வருமானம் இருக்க ஒருத்தர் எதுக்காக இந்த அளவுக்கு பாலிசி மேலே பாலிசியாக எடுத்திருக்கணும்? இந்த டவுட் வந்துருச்சு அவங்களுக்கு. சரி இந்த ஃபேமிலியை பற்றி விசாரிக்கலாம்னு விசாரிச்சு பார்க்கும்போது தான் கடன், ஊரை சுற்றி எங்கே பார்த்தாலும் அந்த குடும்பம் கடன் வாங்கி வச்சிருக்கு. குடும்பம் இந்த சென்ஸ் அவர் பெத்த பிள்ளைங்க இருக்க 2 பேர், அவங்க கடன் வாங்கி வச்சிருக்காங்க. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இன்சூரன்ஸ் கம்பெனி உசாராயிடுச்சு. இந்த இன்சூரன்ஸ் பணத்துக்காக சில பேர் கொல்லுவாங்களே, இதுவும் அது மாதிரி இருக்கலாமோன்ற டவுட்ல தான் அவங்க போலீஸ் கிட்ட சொல்லி அஷ்டகர்க் அவர்கள் ஆக்ஷனில் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. இதை தெரியுறாங்க ரெண்டு பக்கமும், இந்த ரெண்டு தான் அவர் பெத்த பிள்ளைங்க.
இந்த குடும்பம் இருக்குல்ல, கணேசனோட ஃபேமிலி, அவங்க கிட்ட போலீஸார் துருவி துருவி விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தர்கிட்ட ஒரு பதிலை வாங்குறாங்க, ஆனால் அந்த குடும்ப உறுப்பினர்கள் இன்னொருத்தர் சொல்லும் போது வேற மாதிரி இருக்கு. முன்னுக்கு பின்முறைனா ஒவ்வொருத்தரா மாறி மாறி சொல்றாங்க, குழப்பம். அதிலும் ஸ்பெசிஃபிக்காக அந்த 2 பசங்க இருக்காங்களே, இவன் சொல்றதை அவன் சரியா சொல்லலை, அவன் சொல்றதை இவன் சரியா சொல்லலை. பாபநாச கதை கரெக்டாக போகும் பார்த்தீங்களா, பொய்யை திரும்ப திரும்ப எல்லாரும் கரெக்டாக சொல்லி சொல்லி அது உண்மையாக மாற்றி விட்டுருவாங்களே, அது போல ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே கை கொடுக்கலங்க. ஒரு இடத்துல போலீஸார் ரைட்டு இந்த 2 பாயபுள்ளியும் தான் ஏதோ வேலையை பார்த்துருக்குன்னு அவங்க அலர்ட் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் விசாரணை டீப்பாக விசாரணை பண்ண வேண்டிய விதத்தில் போகவே உண்மையெல்லாம் வெளிப்பட்டுருச்சுங்க. கணேசன் பேரில் இந்த இன்சூரன்ஸ் பாலிசிலாம் சொன்ன பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் வேர்த்து. அவர் பேரில் எடுத்திருக்க இன்சூரன்ஸ் பாலிசியோட ஒட்டுமொத்த வேர்த்து 3 கோடி ரூபாய். இது எப்படியாவது நாம் ஆட்டையை போடணும்னு சொல்லிட்டு தான் அவர் பெத்த 2 பிள்ளைங்களே ஒரு திட்டத்தை போட்டிருக்கானுங்க. இந்த 2 பசங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் மோகன்ராஜ், இன்னொருத்தர் ஹரிஹரன். இதில் மூத்த மோகன்ராஜ் இருக்கால, அவனுக்கு வயசு 29 தான். இப்போ தம்பிக்கு பார்த்துங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, அப்பாவோட மரணம் இருக்குல்ல, அதன் மூலமாக நாம சம்பாதிக்கணும். அவரு வேற மாதிரி செத்து அது எவ்வளோ வருஷம் ஆகுமோ நம்ம வெயிட்லாம் பண்ண முடியாது, நாமளே ரூட்டை போடுவோம்னு சொல்லிட்டு பாம்பு கடிக்க வச்சு அப்பாவை சாகடிச்சா என்ன அப்படி முடிவு பண்ணுறானுங்க இந்த 2 பிள்ளைங்களும். இதுக்காக ஒரு 4 பேர் ஹெல்ப்பு கூப்பிட்றானுங்க. இதில் மணவூரை சேர்ந்த பாலாஜி 28 வயசு பர்சன், பிரசாந்த் 35 வயசு, நவீன் 28 வயசு, அப்புறம் இந்த ராணிப்பேட்டை மோசூரை சேர்ந்த தினகரன் 28 வயசுங்க. இந்த 4 பேர்கிட்டையும் ஒரு ஒரு முறையும் இந்த பாம்பு பிடிச்சி அதை கடிக்க வச்சு எப்படி உயிர் போகுன்ற மாதிரிலாம் தொடர்ந்து டிஸ்கஷனில் ஈடுபட்டே இருந்திருக்கானுங்க இந்த 2 பேருமே. அப்பாவை கொல்ல இந்த 2 பிள்ளைங்க இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கு. இந்த கொலை நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன ஆகுது, தினகரன் சொன்ன பார்த்தீங்களா, அந்த பர்சன் லோக்கலாக பாம்பு பிடிக்கிற பர்சன். அந்த பர்சன் கிட்ட போயிட்டு ஒரு நாகப்பாம்பை வாங்கியிருக்கானுங்க. வாங்கிட்டு வந்து கணேசனோட காலில் தூங்குறப்ப அவரோட காலில் கடிக்க வச்சிருக்கானுங்க. பாம்பு சும்மா தூக்கி போட்டு அவங்க வெளியே போயிடுறது கிடையாது. அப்பா தூங்குற ரூமுக்குள்ளேயே இருந்து பாம்பை உள்ளே போட்டுட்டு இப்படியே பார்ப்பானுங்க. அது கடிக்குதா ஓகே, காலில் கடிச்சா உயிர் போடுதான் நினச்சிருக்கானுங்க. காலில் பாம்பை கடிக்க வச்சுட்டு அப்படியே வெளியே வந்து சும்மா பாவலா பண்ணுறது. மொதல் அட்டம்ப்டில் ஃபெயில் ஆயிட்டானுங்க. ஏன்னா பாம்பு கடிச்சும் அவர் காலில் கடிச்சிருக்கு, அவர் உயிர் பழச்சிட்டாரு. ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்ததுக்கப்புறம் உயிர் பழச்சிட்டாப்புல. அந்த பசங்க எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. மொதல் ஸ்கெட்ச் இது போல் வீணாயிடுச்சுன்னு சொல்லிட்டு செகண்ட் ஸ்கெட்சை ரொம்ப ப்ராப்பராக போட ஆரம்பிச்சிருக்கானுங்க. இந்த 2 பசங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, திரும்ப தினகரை பிடிச்சி நல்ல விஷம் இருக்கிற பாம்பா அதனா கொடு, இந்த முறை மிஸ் ஆகக்கூடாது, அப்பா அந்த பாம்பு கடிக்க வச்சு நம்ம சாவ வச்சிடணும், அப்பேற்பட்ட பாம்பை கொடுன்னு சொன்னதும் அந்த பைபிளில் ரெக்கமெண்ட் பண்ண பாம்பு தான் கட்டுவிரியன். இந்த கட்டுவிரியன் பாம்பு இருக்குல்ல, இது தினகரன் கிட்ட 2 பேரும் வாங்கிட்டானுங்க. வாங்கிட்டு கடந்த அக்டோபர் 22 கொலை நடந்த நாள் அன்னைக்கு வீட்டுக்கு வரானுங்க. வந்தவனுங்க அப்பா தூங்கிட்டு இருப்பார்ல உள்ள, கரெக்டாக அதிகாலை நேரத்தில் அந்த பாம்பை உள்ள தூக்கி போட்டு அவரோட கழுத்தில் கடிக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கானுங்க. இவனில பாம்பு லிட்டெல்லாம் கடிக்க வச்சிருக்கானுங்க கழுத்தில். ஏன்னா கழுத்தில் கடிச்சது உடனே எல்லாமே பாதிக்கப்பட்ட கட்டுவிரியன் வேற விஷம் கட்டுக்கட்டாக ஏறுன்னுவாங்க, உடனே உயிர் போயிடுன்ட்டு தான் இந்த வேலையை பார்த்துருக்கானுங்க. அது இந்த முறை மிஸ் ஆகக்கூடாதுன்னு ஒரு முறை இல்லைங்க, 3 முறை கடிக்க வச்சிருக்கானுங்க. பெத்த அப்பான்னு கூட பார்க்காம ஈ இறக்கம்லாம் இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கானுங்க. இதுக்கப்புறம் அவருக்கு ஃபுல்லாக இவ்வளோ விஷம் எனக்கு பின்ன அவங்க கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
இவனுங்க நாடகம் ஆடி இருக்கானு, கத்தி கதறி கூப்பாடு போட்டு ஐயோ அப்பா இது போல பாம்பு கடிச்சிருச்சுன்னு கதறிக்கிட்டு அங்கிருந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பாம்பை அங்கேயே அடிச்சே சாகடிச்சிருக்கானுங்க. எங்க அப்பாவைய கடிச்சிருக்கா அப்படின்னு அந்த பாம்பை போட்டு அடிச்சு சாகடிச்சிட்டானுங்க. இதுக்கப்புறம் அப்பா அப்பான்னு கதறி எழுதபடியே மருத்துவமனைக்கு தூக்கிட்டு ஓடுறானுங்க. அவனுக்கு தெரியும் நல்லா, 3 வாட்டி கட்டி வச்சு கடிக்க வச்சிட்டோம், கழுத்துல கண்டிப்பாக விஷம் பட்டுன்னு தலை ஏறிட்டு இருக்கும், முடிஞ்சிட்டு இருக்கும் அப்படின்னு தெரியும். தெரிஞ்ச பர்ஃபார்மன்ஸ் அங்கே பண்ணிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அவரோட உடம்ப, உயிரோடு இல்லைங்க அப்பயே போயிட்டாருங்க அவரு, அவர் உடம்ப தூக்கிட்டு போறானுங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் செக் பண்ண சொல்லிட்டாங்க, எங்க பிராட் டேட்டுங்க, வர வழி இறந்துட்டாரு, பாம்பு கடிச்சு இறந்துருக்காருன்னு அவங்களும் கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ பாம்பு கடிச்சு தான் இறந்தாங்கன்னு டாக்டர்ஸும் சொல்லியாச்சா. இப்போ அந்த 6 பேரையும் போலீஸார் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதான் ஹைலைட்டே இதில். எப்படி ப்ரோ இந்த அளவுக்கு உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, செல்ஃபோன் டேட்டா தான் காரணமாக அமைஞ்சிருக்கு. அதை பற்றி போக போக சொல்கிறேன். இந்த உண்மையை கண்டுபிடிச்ச அந்த தனிப்படை இருக்குல்ல, அந்த அஸ்டாகர் அமைச்சர் தனிப்படை, அதில் லீடாக இருந்தது டிஎஸ்பி ஜெயஸ்ரீ அவர்கள். அண்ட் இன்ஸ்பெக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 பேருங்க, ஒருத்தர் தங்கதுரை, இன்னொருத்தவங்க கஸ்தூரி. சப் இன்ஸ்பெக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா முரளி, மாரிமுத்து. இந்த தனிப்படை தான் இந்த கேஸில் எல்லா உண்மைகளையும் பட்டு பட்டு பட்டுன்னு வெளியே கொண்டு வந்திருக்காங்களே. எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, இந்த பசங்க முன்னுக்கு பின் முரணா எல்லாம் சொல்கிறாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா. சரி, இவனுக்கு போய் சொல்லலாம், அவங்க செல்ஃபோன் போய் சொல்லாதுல எவ்வளோ பேர்கிட்ட கால் பேசியிருக்கானுங்க. அந்த டேட்டாவை சில மாதங்கள் பேஸ் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சாங்க கால் லாக. அதான் அந்த 2 பசங்களோட பேசின விஷயங்கள் இருக்குல்ல, ஃபுல்லாக யார் யார் கால் போயிருக்கு வந்திருக்குன்னு ஃபுல்லாக எடுத்து பார்த்துருக்காங்க. பார்த்தப்ப அந்த 4 பேர் சொன்ன பாருங்க, இந்த 4 பேருக்கு தான் இவங்க அடிக்கடி பேசியிருக்கானுங்க, பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கானுங்க. இந்த குடும்பமே ஊரை சுற்றி கடன் வாங்குற குடும்பம், இவங்க எப்படி இவ்வளோ பணத்தை இந்த பசங்களுக்கு கொடுக்க முடியும், லட்சக்கணக்கில் அதுவும். ஸோ ஏதோ ஒன்று பெருசாக அமௌண்ட் வரப்போகுதுன்ற நம்பிக்கை இல்லாமலாம் இவனுக்கு இவ்வளோ தைரியமாக கடன் வாங்கியிருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ இங்கே தான் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு போலீஸார் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் அந்த 4 பேரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. கூடவே அந்த 2 மகன்கள் இருக்காங்க பாருங்க, ஒரு பெத்த மகராசனுங்க, அவனுங்களே தூக்குறாங்க. இப்படி 6 பேர் தரப்புலேயே ஒத்துக்கிட்டானுங்க, ஆமாங்க இது போல் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. சரி எதுடா பண்ணீங்க அப்படின்னு கேட்குறப்ப, இவர் பெத்த 2 பிள்ளைங்கள ஒரு புள்ள என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, அப்பா தவறிட்டார் அப்படின்னா கருணை அடிப்படையில் எனக்கு அந்த வேலை கிடைக்கும், அதுக்காக நான் ஓகே சொன்னேன்னு அண்ணன் சொல்கிறான். தம்பி என்ன சொல்கிறான், இல்லை பணம் கிடைக்கும், இன்சூரன்ஸ் பணம், அதை நானும் அண்ணன்லாம் ஷேர் பண்ணிக்கலாம்னு இருந்தோம், அதனால தான் இதுக்கு நானும் ஒத்துழைச்சுன்ற மாதிரி அவனும் சொல்லியிருக்கான் போல இருக்கு. இது இன்னும் வாக்குமூலம் அஃபிஷியலாக வெளியே வரல மக்களே. போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து சோர்ஸ் மூலமாக இது போல சில தகவல்கள் மட்டும் வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஸோ கருணை அடிப்படையில் அப்பாவோட வேலை கிடைக்குன்னு ஒருத்தன், இன்னொருத்தன் ஃபுல் அண்ட் ஃபுல் பணத்துக்காகன்னு இன்னொருத்தன், 2 பேரும் இப்படி சேர்ந்து இந்த உயிர் எடுத்து வச்சிருக்கானுங்க. நினச்சி பாருங்களா, கொடிய விஷம் இருக்க பாம்பா நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்களை பார்த்து பார்த்து வளர்த்த அப்பாவை தொண்டையில் கடிக்க விட்டு சாவடிக்கிறதுலாம் எப்படி இதை பண்ண உங்களுக்கு மனசு வந்துச்சுன்னே தெரிலங்க. பண்ணியிருக்கானுங்க. டிபார்ட்மெண்ட்டை பாராட்டியே தீரணும். ஏன்னா இதெல்லாம் உண்மையிலே காம்ப்ளிகேட்டடான ஒரு கேஸ் தான். அவ்வளோ சீக்கிரம் பிரேக் த்ரூலாம் கிடச்சிடாது. ஆனால் பிரேக் த்ரூ கண்டுபிடிச்சி கேஸில் ஃபுல்லாக உண்மையை வெளியே கொண்டு வந்திருக்காங்களே, பெரிய விஷயம் மக்களே இது. அந்த 6 பேரையும் இப்போ அரெஸ்ட் பண்ணியாச்சா, சிறையிலையும் அடைச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன, ஆசைப்பட்ட இவனுங்க கம்பி எண்ணிட்டு இருக்க வேண்டியதுதான். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். உங்களோட முதலீடுகள் இருக்குல்ல, இதை நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க, ஃபேமிலிக்கிட்டே ஷேர் பண்ணாதீங்க. இன்னொன்று, உங்கள் மேலே முதலீடு பண்ணுவாங்க ஃபேமிலியில் இருக்க சில பேர், அதுக்கு ஒத்துக்காதீங்க. இந்த 2 விஷயத்தை எதுக்கு சொல்கிறேன்னு கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் இல்லாதப்ப நீங்கள் நாமினின்னு மென்ஷன் பண்ணியிருக்கவங்களுக்கு பேருக்கு ஏதோ பணம் வரப்போகுது அப்படின்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆகுதுன்னா, அவங்களுக்கு பண தேவை இருக்கும்போது உங்களை கொலை பண்ண முயற்சி பண்ண மாட்டான்னு என்னங்க கேரண்டி? அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.